TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். kamalhaasan, நடிகர் kamalhaasan மக்கள் நீதி மையத்தின் தலைவராகி நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் நின்று தோல்வியடைந்து இப்பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக திமுக கூட்டணியில் சேர்ந்து செல்ல போகிறார். வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாரு இன்னைக்கு. ஆனால் நேற்று அவருடைய திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள், நெகட்டிவ் கமெண்ட்ஸு, சகட்டு மேனிக்கு முகநூல்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் இந்த படத்தை கடிச்சு கொதறிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இந்தியா முழுக்கவே இந்த நிலைமை, வட இந்தியாவிலும் இதே தான். என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல மணிரத்னம் kamalhaasan கூட்டணியே எல்லாருக்குமே ரொம்பவும் எதிர்பார்ப்புக்குள்ளாகி இருந்தது. 38 வருஷம் கழிச்சு நாயகன் படத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்திருக்காங்க. இப்போ ரெண்டு பேருமே சொந்த மருமகன் மாமனார், அதனால ஃபேமிலியிலையும் அவ்வளோ அட்டாச்சாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல படம் கொடுப்பாங்க. தமிழ் சினிமாவுக்கு ரெண்டு பேருமே முக்கியமான ஆகிருதிகள், ரெண்டு பேருமே தனித்த அடையாளம் கொண்டவர்கள். நிச்சயமா நல்ல படம் தான் கொடுப்பாங்கன்னு எல்லாரும் நினைச்சுதான் படத்தை பார்க்க உட்காந்தோம். ஆனால் படத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது, நாயகன் படத்துல அந்த வேலு நாயக்கர் மக்களுக்கு நல்லது செஞ்சார். அதாவது ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்லதொரு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்தாரு. அதனால அந்த படம் கதை எல்லாருக்குமே பிடிச்சு போச்சு. அதுதான் உண்மை. வேலு நாயக்கர் கடைசியாக நீங்க நல்லவனா கெட்டவனான்னு அந்த பையன் கேட்கும்போது தெரியலையேன்னு சொல்றாரு பாருங்க, அதான் உண்மையான பதில். உண்மையா அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் நல்லவர், இன்னொரு பக்கம் கெட்டவர். ஆனா ஏழைகளுக்கு அவரை விட்டா வேற வழி இல்லை. அதுதான் கால உண்மை. ஆனால் இந்த படத்துல அவர் வந்து ஒரு திருடன், கொள்ளக்காரன், கொலகாரன், இப்படி ஒரு கேரக்டர் ஸ்கெட்சை கொடுத்தா நமக்கு எப்படி அவர் மேல ஒரு பாசம் வரும்? அது முதல்ல அந்த பாசம் என்ற பந்தமே கட்டு. ஒரு கொலைகாரன் மேல நமக்கு பாசம் வரவே வராது. ரைட்டு. இரண்டாவது, அவர் மீதான அதிருப்தி வந்ததுக்கு என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் அவர் ஒய்ஃபு அவ்வளோ அழகா இருக்காங்க அபிராமி. அவர் ஒய்ஃபை விட்டுட்டு கேபரே டான்ஸ் ஆடுற ஒரு பொண்ணு கூட போய் கனெக்ஷன் வச்சிருக்காரு. சரி, அந்த கனெக்ஷன் எதுக்காக வச்சிருக்காரு அப்படிங்கிறத அதுக்கு என்ன அர்த்தம் அவர் விளக்க சொல்றாரு. ஒரு பிபி சுகர் மாதிரி எல்லா மனுஷங்களுக்கும் ஒரு வியாதி இருக்கு, எனக்கு அந்த வியாதி இருக்கு அப்படிங்கிறாரு. அதாவது பிபி சுகர்லாம் நம்ம நாட்டில் தெருவுக்கு எல்லா வீட்லையும் இருக்கு. ஒரு வீட்டில் சுகர் இருந்தால் ஒருத்தருக்கு பிபி இருக்கும், பிபி இருந்தால் சுகர் இருக்காது, இப்படி மாறி மாறி இருக்காங்க. இந்த சூழல்ல அன்னை கமலஹாசன் அசால்ட்டா சொல்றாரு, பிபி சுகர் மாதிரி எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு அப்படிங்கிறார். இதை சட்டுன்னு நம்ம படம் பார்க்குற ரசிகர்களால் ஏற்றுக்க முடியல, காமெடியாகவும் ஏற்றுக்க முடியல. ஏன்னா ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி நேராக வீட்டுக்கு வர வேண்டிய நேராக கள்ளக்காதலி வீட்டுக்கு போய் 3 நாள் கூத்து அடிச்சுட்டு திருப்பி வர்றாரு. அந்த அவர் எப்படி கூத்து அடிச்சாங்க அப்படிங்கிறதையும் வெளியில இருக்கிற ஒரு வடிவுக்கரசின்ற கேரக்டர் மூலமா வெளிப்படையா எல்லாருக்கும் சொல்றாங்க. இது எப்படி இருக்கு? அந்த வடிவுக்கரசி யாருன்னு பார்த்தா அவங்களுக்கு ஸ்திரிசாவுக்கு அம்மாவா இருக்கலாம், இல்ல கார்டியனா இருக்கலாம். ஆனா அவங்க வயசானவங்க. அப்படி ஒரு வயசானவங்க உள்ளுக்குள்ள நடக்கின்ற சரச சல்லாபங்களை வெளியில அவங்களுக்கே உரித்தான பணியில வெளியில சொல்றத எப்படி நம்ம எடுத்துக்கிறது? காமெடி படமாக எடுத்துக்கிறது? மைக்கேல் மதன காமராஜன்ல மனோரமா செஞ்சிருப்பாங்க. ஆனா அதை ஒரு காமெடியாவே எடுத்துட்டோம் நம்ம, ஓகே. ஆனா இது சீரியஸ் படம். இதுல வடிவுக்கரசி அந்த சொல்ற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு உவ்வே ராகமாயிடுச்சு. சரி, அதை வீட்டுக்கு போயிட்டு வந்ததை கடைசியா அவர் ஒய்ஃப் கண்டுபிடிச்சு நீங்க யார், எதுக்கு இங்க வந்தீங்க, அப்படி இப்படி எல்லாம் கேட்டு போறாங்க. சரி, ஏதோ ஒரு பெருசா புயல் நான் வீச போகிறேன்னு கேட்டா அது ஒரு 10 நிமிஷத்துல அப்படியே அந்த மாதிரி சரண்டர் ஆயிராங்க ஒரு முத்தம் கொடுத்தோன்னே. ஆக மொத்தம் ஒரு நான் எவகிட்ட வேணாலும் போவேன், யார் கூட வேணாலும் படுத்து எந்திரிச்சு வருவேன், யார் கூட வேணாலும் செக்ஸ் வச்சுக்குவேன், யாரை வேணாலும் வச்சுக்குவேன், நீ யார் கேட்கறதுக்கு, ஓ வேலை பொண்டாட்டி, நீ என் மனைவி, எனக்கு அடிமை, அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா சொல்றாங்க அந்த வசனத்தின் மூலமா மணிரத்னமும் கமலஹாசனும். இதுலயே இந்த படத்துல கமலஹாசன்ற கேரக்டர் ரசிகரின் மனதுல இருந்து ரொம்ப தூரம் தொலைவி போயிடுச்சு. இது இன்னொரு விஷயம், இதை விட கொடுமையான ஒரு விஷயம், த்ரிஷாவுக்கும் சிம்புவுக்கும், சிம்பு வந்து த்ரிஷாவை லவ் பண்றாரு. த்ரிஷா வந்து அவங்களுடைய அப்பா, சிம்புவோட அப்பா மாதிரியான ஆள் கமல். ஆக்சுவலா பார்த்தா த்ரிஷா சிற்றன்னையா வரணும், சித்தியா வரணும். அந்த சித்தி மேலேயே இவர் லவ் பண்றாரு சிம்பு. இதை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு குடும்பத்தோட போய் படம் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த படம் பாக்குறவங்ககிட்ட இது எப்படி அவங்க எடுத்துக்குவாங்க? இல்லைங்க இது நடந்த கதை, இப்படி ஒரு கேரக்டர் நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஏன்டா உனக்கு வேற கதையை கிரியேட் பண்ண தெரியாத? ஒரு குடும்பத்தோட எப்படி உட்காந்து பார்ப்பாங்க இது? இப்போ எல்லார் வீட்லயும் இதே மாதிரி பேசுவாங்க, பேச முடியுமா? இப்போ என்னோட சித்தியை நீ லவ் பண்றியா மகன், எந்த மகன்கிட்ட இதை அப்ப கேட்க முடியுமா? எந்த வீட்லயும் அது நடக்குதா? இது ஒரு சமூகம் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அது பிரதிபலிக்கணும், அது சினிமா வேணும், ஒரு சமூகம் இருக்கணும், ஒரு சமூகம் நல்லா இருக்கணும். அந்த படத்துல சினிமால சொல்ல போயிட்ட ஒவ்வொரு விஷயமும் அது குடும்பத்துக்குள்ள போகுது, குடும்பத்தை தீவிரமாக பாதிக்குது. இப்போதைய நிலைமையில சினிமா அப்படித்தான் இருக்கு. இந்த நேரத்துல போய் நீ குடும்பத்தையே குலைக்கிற மாதிரி சித்தி மேலேயே ஆசைப்படுற மகன் அப்படின்னு கதையை வச்சு கடைசியா அப்பனை கொலை பண்ணிட்டு சித்தியை கடத்திட்டு போயிடுறாரு சிம்பு. இது எப்படி இருக்கு? இதை போய் எப்படியாவது நம்ம ஏத்துக்க முடியுமா கொஞ்சமாவது? இதுலயே அந்த 3 பேர் கேரக்டர் மனசுல இருந்து விலகி போயிட்டாங்க. என்ன செத்தா என்ன இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி ஃபார்முலா ஒரு கோப நிலைக்கு நம்மளை கொண்டு போயிட்டாங்க அவங்க. அது ஒரு கேரக்டர் யார் அப்படித்தான் இருக்காங்க அப்படி சொல்றாருன்னா கேரக்டர் ஏன் நல்ல விதமா செய்யலை அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. ஒரு அசிங்கமான ஒரு வக்கிரமான ஒரு உணர்வு, வைக்கிற உணர்வு உள்ளவங்க நான் எதுக்கு உட்காந்து படம் பார்க்கணும்?
வக்கிரமான ஒரு கெட்ட இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ ஒருத்தரை போய் ஒருத்தர் கொலை பண்ணிட்டு அவர் பொண்டாட்டியை ரேப் பண்ற மாதிரி எல்லாம் காட்சிகள் நிறைய இருந்தது. அது வந்து ஒரு கெட்டவன் காட்டுறதுக்காக ஓகே நல்லது. கெட்டவருக்கும் வக்கிரமானவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா சொந்த அம்மாவையே சொந்த சித்தியை எப்படி ஒருத்தர் செய்யறவனை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? அதுவும் கமலஹாசன் என்ற மிகப்பெரிய நடிகர் அதை செய்ய முடியுமா? இதுலயே அந்த படம் தோத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்துல பாதி வசனங்கள் எல்லாமே இந்த லேடிஸை குறை வச்சு சொல்ற மாதிரி கமலஹாசனுடைய நிஜ கேரக்டர் அப்படித்தான். அதுலேயும் ஐஸ்வர்யா லட்சுமி டாக்டர் அவங்க ஒரு சிகிச்சை கொடுக்கும்போது பக்கத்துல வந்து க்ளோஸான்னு இருப்பாங்க. இதை உன் புருஷன் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றாரு. அவரே குண்டடிப்பட்டு படுத்திருக்கிறாரு, அது முதுகுல அடிபட்டு படுத்திருக்கிறாரு. அது சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கிற டாக்டர்கிட்ட போய் இப்படி பேசலாமா யாராவது? இல்ல அந்த கேரக்டரே அப்படித்தான் பேசும் அப்படின்னா அந்த செத்தா என்ன இருந்தாங்க? அது மேல எங்களுக்கு என்ன பாசம் வரும், பொசசிவ்னஸ் வரும், எப்படி வரும்? வேலு நாயக்கர் மேல எங்களுக்கு இருந்த பாசம் வேறையா? அதை கடைசி ஆஸ்பத்திரியில வந்து டாக்டர் சட்டையை பிடிச்சு கேட்பாரு, டாக்டர் வீடு எங்க இருக்குன்னு கேளு அப்படின்னு பாருங்க. ஒரு வார்த்தை எவ்வளவு கைதட்டல் அது. அதான் மனசை உள்ள இருந்து ஏத்தி உள்ள இருந்து தூங்கிட்டு இருந்த ஒரு உணர்வை தட்டி எழுப்பி விட்டது அந்த வசனம். அது மாதிரி வசனம் வச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த படத்துல அப்படியா இருக்கு. அதை சிகிச்சை கொடுக்குற ஒரு டாக்டர் தெய்வத்துக்கு சமமான அந்த டாக்டர் மாட்ட சொல்றாரு, இப்படி ரெண்டு பேர் நெருக்கமா இருக்கும், புருஷன் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கிண்டல் பண்ணா எப்படி இருக்கும்? இது என்ன படமா இல்ல ஓரங்க நாடகமா? கமலஹாசன் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவே கெடுத்து இந்த படத்தை குட்டிச்சோராக்கி வச்சுட்டாரு. நிச்சயமா இது மணிரத்னம் படமே கிடையாது. மணிரத்னம் டைரக்ஷன் மட்டும் தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறோம். அதை திரைக்கதை வசனம் மட்டும் முழுக்க முழுக்க நம்ம கமலஹாசனா தான் இருக்கு. ஏன்னா அவருக்கு மட்டும்தான் இது மாதிரியெல்லாம் வசனம் வைக்கணும். அவருடைய இயல்பான குணமே பெண்கள் இதற்குத்தான் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர். அதை அவருடைய பல பேட்டியிலையும் அவர் வெளியில வந்திருக்கு. இந்த படத்துல எழுத்து மூலமா அவர் காட்டிட்டார், இப்படித்தான் நாங்க இருப்போம், ஆம்பளைக்கு இப்படிதான் இருப்போம், பொம்பளைக்கு இதுக்கு தான் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காரு. இப்படித்தான் கேரக்டர் ஸ்கெட்சிங் வடிவம் வச்சிருக்காங்கன்னா இதை விட ஒரு நல்ல கேரக்டர் கொடுக்க கூடாதா? தெரியாதா? எடுக்கவே தெரியாதா உங்களுக்கு? அதுல ரெண்டு சீன் ஒரு சீனுக்கு கச்சுன்னு முத்தம் கொடுக்குறாரு உதட்டில். அது த்ரிஷா கூட ஜெயில் சூப்பரண்ட் ரூம்ல சரச சல்லாபம் வர்றாரு. இப்படி எல்லாம் வச்சா இவங்க மேல என்னத்தை நமக்கு ஒரு பாசம் வரும், பந்தம் வரும்? முதல்ல ஒரு ஹீரோ அப்படின்னா ஹீரோ நமக்கு மனசுக்குள்ள உட்காந்துடணும். உட்காரலன்னு நான் ஒன்றும் செய்ய முடியாது. உட்காரல, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையா, அதனாலதான் அவ்வளவு பேர் திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்க. யாரு கமலஹாசன் அப்படிங்கிற ஒருத்தர் மேல தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோட பேசல, மணிரத்னம் அப்படிங்கிற ஒரு மேல தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோட இந்த படத்தை யாரும் கிண்டல் பண்ணல. இவங்க ரெண்டு பேர் கிரியேட் பண்ண அந்த character sketch totally false, totally incest செக்ஸை பத்தி இவங்க பேசுறாங்க எல்லாரும். கன்றாவியான படம். இதை எப்படி நம்ம போய் சொல்ல முடியும்? நம்ம எப்படி குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியும்? இதை ஓடிடியில வந்தா கூட அவங்க பார்க்க மாட்டாங்க, சத்தியமா காரி துப்பிட்டு போயிடுவோம்.
தப்பான கேரக்டர் ஸ்கெட்சில் நீங்க படத்தை கேரக்டரை உருவாக்கிட்டு தப்பான விதமா நீங்க படமாக்கிட்டு கடைசியா ரசிகர்களை குத்த சொல்லாதீங்க. இது ஒரு நல்ல படம் கொடுத்தா கண்டிப்பா எல்லாரும் பார்க்கத்தான் செய்வாங்க, எல்லாரும் கொண்டாடத்தான் செய்வாங்க. இப்போ கடைசியா டூரிஸ்ட் ஃபேமிலி படம் எவ்வளவு அழகா ஓடிக்கிட்டு இருக்கு, ரசிச்சுட்டு தான் இருக்காங்க, அவ்வளவு கூட்டம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு, இன்னமும் படம் ஓடுது. எப்படி ஓடுது பாருங்க. அவர் சொல்ற ஒரு விஷயம் பாருங்க, இலங்கையிலிருந்து ஒருத்தன் இங்க வந்து பக்கத்து வீடு ஏத்த வீடு உங்களோட சகோதரத்துவமா பழகுங்கன்னு சொல்றான் ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை தான் எல்லார் மனசுக்குள்ளேயும் உட்காந்துருச்சு. நம்ம அப்படித்தானே இருக்கோம், பக்கத்து வீடு ஏத்த வீடுல யார் இருக்காங்கன்னு தெரியாம தானே இருக்கோம். அது வந்து இலங்கையிலிருந்து ஒருத்தன் வந்து இப்படி இருக்கலாமே அப்படின்னு சொல்றான். அது நமக்கு புதுசா இருக்கு, நமக்கு சொல்ல இருக்கிற தூண்டி விட்டுருக்கான் அந்த டைரக்டர் நடிகர் சசிகுமார். அதனால அந்த படம் பிடிச்சு போச்சு. இப்ப இந்த படத்துல அப்படி என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க, என்ன வாழ்ந்திருக்கீங்க? வெளியில சொன்னா அசிங்கமா தான் இருக்கு எல்லாமே. டோட்டலி இந்த தக் லைஃப் படம் வந்து படத்தில் நடிச்சவங்களுக்கு தக் லைஃப் இல்லை, படம் பாக்குறவங்களுக்கு தான் கடைசியா தக் லைஃப் ஆயிடுச்சு. அப்படியே உல்டாவா கதையை மாத்தி விட்டு கடைசியா படம் பாக்குறவங்க என்னையா இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி கேவலப்படுத்துற மாதிரி ஒரு சீன் ஆயிடுச்சு. அதுல இந்த படத்துல இன்னொரு மிகப்பெரிய ட்ராஜடி, படத்தின் நீளம் அதிகம். குறைந்தபட்சம் அரை மணி நேரம் இந்த தயவு தாட்சணியமே பார்க்காம இந்த படத்தை கட் பண்ணி காக்காய்க்கு போட்டிருக்கணும். இந்த படத்துல அவ்வளவு சீன்ஸை கட் பண்ணிருக்கலாம். அதை ஏன் அப்படி எடுத்து கரெக்டாக 2.75 மணி நேரத்துக்கு கொண்டு போய் இந்த கதையை கொடுத்தாங்கன்னு தெரியல. பல்வேறு ஊர்ல போய் ஷூட் பண்ணாதான் இருக்கட்டும், ஆனால் அதனால என்ன புரியும்? அடிப்படையே இல்லை, அந்த பேஸ்மெண்ட்டே சரியா இல்லைன்னா எல்லாமே சொதப்பலா தான் முடியும். அப்படின்னா தொப்புன்னு உழுது போச்சு, முதல் ஷோலேயே உழுது போச்சு, ஒண்ணுமே சொல்ல முடியல. வெளியில வந்து கமல் சிறப்பா நடிச்சிருக்காரு, நடிப்பு மட்டும் போதுமா? கதையில என்ன, கதையில அவர் என்ன செஞ்சிருக்காரு? அவருடைய நடிப்பு எங்களுக்கு கேள்வி ஆயிடுச்சு. கடைசியா நீ போய் அவர் கூடயே போய் கூத்தடிச்சுட்டு வருவ, கடைசியா அவர் பொண்டாட்டி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வந்தப்போ உடனே அழுதினா உடனே ஒன்றும் நல்ல ஹஸ்பண்ட்னு சொல்லுவாங்களே யாராவது? திட்டி தீர்க்க மாட்டாங்க. இதுல பக்கத்து வீட்டு ஏத்த வீடு எல்லாரும் உன்னாலதான் அந்த பொம்பளை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு அப்படியே அவங்க அவங்க கமல் மாதிரி மனிதர் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தாங்கள் என்ன கொடுக்குறோமோ அதை மக்கள் அப்படியே ஏத்துக்குவாங்க, அப்படியே ரசிகர்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்றாங்க. இன்னொன்று, அவங்க வாழ்ற காஸ்மோபாலிட்டன் லைஃப் தான் மற்றவங்களும் வாழ்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க, தப்பு தப்பா நினைச்சுக்கிறாங்க. அதான் விஷயம். ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணத்தோடு தவறான கேரக்டர் ஸ்கெட்சோடு இந்த படத்தின் கேரக்டர்களை உருவாக்கிய காரணத்தினாலேயே இந்த படம் இவ்வளவு நெகட்டிவ் ரீமார்க்ஸை பெற்றுள்ளது. இதற்கு முழு காரணம் kamalhaasan maniratnam தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த படத்திற்கு பெறும் விமர்சனங்கள் அனைத்தும் நியாயமானவையே. இந்த படத்தை நேரெதிர் விமர்சனங்கள், எதிர்மறை விமர்சனங்கள் நிச்சயமாக சரியே அப்படிங்கிறத நம்முடைய கருத்து. நன்றி, வணக்கம்.